நம்மிடத்தில் இன்றைக்கு ஏற்படுகின்றது. தௌஹீத்வாதிகளாக இருந்தாலும் சரி, தௌஹீத் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக இந்த உலகில் தர்கா வழிபாடுகளையும் எல்லா வழிபாடுகளையும் சேர்த்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரிடத்திலும் ஏற்கக்கூடிய நிலைமை எப்படி? இஸ்லாத்திற்கு மாற்றமான விஷயங்கள், இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல்கள், அனைத்து செயல்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் சலாம் கொண்டே செயல்படுத்தப்படுகின்றது, தொழுகையை வைத்துக் கொண்டே செயல்படுத்தப்படுகின்றது, நோன்பை வைத்துக் கொண்டே செயல்படுத்தப்படுகின்றது, இன்னபர் நன்மைகளை வைத்துக் கொண்டே சின்ன சின்ன பாவங்கள் அவர்களிடத்திலே பெரிய விஷயம் இல்லை, இது அல்லாஹ் மன்னிக்கப்படாத குற்றம் இல்லை என்று சொல்லி நாமே இன்றைக்கு நம்முடைய பாவங்களை அதற்கு ஆதாரமாக வைத்துக் கொண்டு செயல்படுத்துகின்றோம். இத்தனை பாவங்களும் மறுமைக்குண்டான பயத்தை இது ஏற்படுத்தவில்லை நம்மிடத்தில். அவர்களிடத்திலே அது மறுமைக்குண்டான வேலைகளை பார்த்தது. இன்றைக்கு ஏராளமாக இந்த உலகில் இருக்கின்றது. அத்தனை விஷயங்களும் உங்களிடத்திலே இபாதத்துகளை குலைக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அவர்களிடத்திலே விஞ்ஞான வளர்ச்சிகள் இல்லை, பொருளாதாரத்தில் வளர்ச்சிகள் இருந்தாலும் அவர்கள் அந்த பொருளாதாரத்தை வைத்து தேவையில்லாத விஷயங்களை செய்யவில்லை. இந்த டெக்னாலஜியின் வளர்ச்சி அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இன்றைக்கு 12:30 மணி வரையிலும் 1 மணி வரையிலும் 2 மணி வரையிலும் விழித்திருந்து எத்தனையோ விஷயங்களை உலகத்திற்காக தேடுகின்றோமே, இந்த நிகழ்ச்சி அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இல்லை. அவர்களுடைய காலத்தில் இருந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், இறை அச்சம், மறுமையின் பயம். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் ஒவ்வொரு நாளையும் இபாதத்துக்காக அவர்கள் கழித்தார்கள். சரியான நேரத்தில் படுப்பார்கள், சரியான நேரத்தில் எழுவார்கள், சரியான தொழுகையை சரியான நேரத்தில் அதற்குரிய தொழுகை நிலைநாட்டுவார்கள். இன்றைக்கு நம்முடைய இபாதத் எப்படி இருக்கு? ஃபஜருடைய இபாதத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஃபஜருடைய தொழுகையை பற்றி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ராவு முழுவதும் கண் விழிக்கின்றோம், தஹஜ்ஜத் நேரம் வரையிலும் கண் விழிக்கின்றோம், இசாவினுடைய கடைசி நேரம் வரையிலும் கண் விழிக்கின்றோம். கண் விழித்து அதற்கு பின்னால் உறங்குகின்றோம். அல்லாஹ்வுடைய இபாதத்துகள் மறக்கடிக்கப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய மறுமையின் பயம் மறக்கடிக்கப்படுகின்றது, மறுமையின் அச்சம் பாயோடு போகின்றது. எத்தனை நாட்கள்? மாதத்தில் 2 தடவை அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வருவது. தௌஹீத்வாதிகளிடத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள் இதுதான். தௌஹீத் மர்க்கஸ்னு சொல்றோம், தௌஹீதுடைய கூட்டம் இந்த மஹல்லாவில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்றோம். எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை 40 பேரு, 50 பேரு, 20 பேரு, 5 பேரு, 2 பேரு. இதற்கு தான் நம்முடைய மறுமையின் சிந்தனையா? இதுதான் மறுமையினுடைய பயமா? அல்லாஹ் அந்த மரணத்தையும் சிறிய மௌத் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
அந்த மரணத்தை பற்றி சொல்லும் பொழுது சிறிய மௌத் என்று சொல்கின்றான். நம்மள பல பேர் சொல்றோம், வியாக்கியானம் பேசுறோம், நான் எந்திரிக்கணும்னு நினைச்சுதான் படுக்கிறேன், எந்திரிக்கணுங்கிற எண்ணத்தை வைத்துக் கொண்டுதான் படுக்கின்றேன், அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் கூலி தந்துட மாட்டான்னு கேட்கிறோம். இன்னைக்கு ஏராளமான இன்னைக்கு வியாக்கியானம் பேசுறோம். எத்தனை நாளைக்கு எண்ணம்? ஒரு நாளைக்கு படுக்கிறோம், ரெண்டாவது நாளைக்கு அதே மாதிரி படுக்கிறோம், மூணாவது நாள் அதே மாதிரி, ஒரு வாரம் அதே மாதிரி, ஒரு மாசம் அதே, இப்படி நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹ்வுடைய நன்மைகளுக்கு மாற்றமான போய்விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் எதற்காக சொன்னார்கள்? உள்ளத்தில் அல்லாஹ்விற்காக கொள்ளக்கூடிய எண்ணம். இன்றைக்கு நான் நோன்பு நோற்க வேண்டும் என்று படுக்கின்றேன், அந்த நோன்பை பிடிக்க முடியவில்லை, மறுநாள் காலையில் சக்தி இருந்தால் அதே தொடர்ந்து கொள்கின்றேன், அந்த நன்மையை அல்லாஹ் தருகின்றான். இது எப்படிப்பட்ட எண்ணமா இருக்கணும்? அல்லாஹ்விற்காக என்னால் முடியும் என்று கண்டிப்பாக உள்ளத்தில் உறுதி கொண்டால் மட்டும்தான். சும்மா இயல்பான நல்ல காலையில எந்திரிச்சிடலாம், காலையில எந்திரிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்மிடத்திலே மேல்பாக இருக்கின்றது. அதனால் தான் அந்த எழுப்பு நம்முடைய நம்ம என்ன செய்யல, இறையச்சத்தை கொண்டு எழுப்புல, அதனுடைய எண்ணம் இறையச்சத்தை கொண்டு ஞாபகப்படுத்தவில்லை. ஏராளமான சூழ்நிலைகள் இன்றைக்கு நம்மிடத்தில் தௌஹீதைகள் வளர்ந்து, எல்லா நபிமொழிகளும் தெரிந்து, எல்லா குர்ஆன் வசனமும் தெரிந்து, எல்லா விஷயத்தையும் அறிந்து வைத்திருக்கின்றோம் என்று வாயால் பேசுகின்றோம். ஆனால் செயல்பாட்டுல ஃபஜர்ல கோட்டை விட்டுறோம், மத்த வக்துல கோட்டை விட்டுறோம், மத்த நேரங்களில் இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் பொடுபோக்குகளையும் நம்முடைய இயல்பான வணக்க வழிபாடுகளை சுலபமாய என்ன செய்யறோம், அழிப்பான முறையில் காட்டுகின்றோம். அனைத்து விஷயங்களும் என்ன ஆயிருச்சு? மறுமையினுடைய அச்சத்தை ஏற்படுத்தவில்லை, மறுமையினுடைய ஞாபகத்தை ஏற்படுத்தவில்லை. அந்த மறுமையினுடைய ஞாபகம் ஒவ்வொரு நேரத்திலும் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இறந்து விட்டோம் என்று சொன்னால் அனைத்து விஷயங்களும் முடிவடைந்து விட்டது, நன்மைகளை ஒருபோதும் செய்ய முடியாது என்பதை சரியான முறையில் உணர்ந்து மறுமையினுடைய அச்சத்தை, மறுமையினுடைய தாக்கத்தை தெளிவான முறையில் விளங்கி அதற்காக செயல்படக்கூடிய மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களும் என்னையும் ஆக்கியல்வான். முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி சர்ரிஃப்னா பித்தக்வா வஸம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னா ஜன்னத் யா ரப்பல் ஆலமீன். முதல் உரையில் மறுமை நாள் என்று சொன்னால் என்ன, அதனுடைய தாக்கத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் வைத்திருக்கின்றான், இன்று நாம் உலகில் பார்க்கக்கூடிய ஏராளமான அனைத்து விஷயங்களும் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் ஒரு விரலுக்கு சமாதானமானது, ஒரு விரலில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த விஷயங்கள் அனைத்தையும், நாம் பார்த்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொரு விரல்களிலும் அல்லாஹ் பிரித்து வைத்திருக்கின்றான். அவனுடைய கையில் அடங்கி விடுகின்றது. ஒட்டுமொத்தமாக நாம் சுருக்கி பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை போன்று ஒரு ரொட்டி துண்டுகளை போன்று விரிந்திருக்கக்கூடிய ஒரு ரொட்டி துண்டுகளை போன்று அல்லாஹ் இந்த உலகில் உள்ள அனைத்தையும், வானம் முதற்கொண்டு அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் தன்னுடைய கையில், வலக்கையில் அல்லாஹ் ஒப்படைத்து வைத்திருக்கின்றான் என்பதையெல்லாம் பார்த்தோம். இத்தனை விஷயங்களும் நமக்கு எதை போதிக்கின்றது? இந்த உலகத்தை அல்லாஹ் அற்பம் என்று சொல்வதற்கும், இந்த உலகம் அல்லாஹ்விடத்தில் கொசுவின் பாதி ரெக்கை அளவுதான் மதிக்கப்படுகின்றது என்று சொல்வதற்கும் அல்லாஹ் இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இந்த உலகம், இந்த உலகில் உள்ள அனைத்தும் கொசுவை அல்லாஹ் உதாரணம் காட்டி, அந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அற்பமான உதாரணம் காட்டுவதை நாம் என்ன செய்ய மாட்டோம், லேசாக கருத மாட்டோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அற்பமான உதாரணமாக இருந்தாலும் அந்த உதாரணம் எதை காட்டுகின்றது? இந்த உலகம், நீங்கள் கருதக்கூடிய உலகம் அல்லாஹ்விடத்தில் கொசுவின் ரெக்கையில் பாதி அளவிற்கு உண்டானது. கொசு என்பதே ஒரு அற்பமான விஷயம். அந்த கொசுவுல ஒரு ரெக்கையை அல்லாஹ் பிடிச்சி 4 ரெக்கையில ஒரு ரெக்கையில் பாதி என்று சொன்னால், அல்லது ஒரு ரெக்கையின் அளவு என்று சொன்னால், நாம் எந்த அளவிற்கு இந்த உலகை மதிக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான். நாம் எந்த அளவிற்கு இந்த உலகில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், நாம் எந்த அளவிற்கு இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு உலகத்தில் பொருளாதாரத்தை தேடிக்கொண்டு மனைவி மக்களை சந்தோஷமான முறையில் வைத்துக் கொண்டு உறவுகளை சம்பாதித்துக் கொண்டு நன்மைகளை சம்பாதித்துக் கொண்டு எந்த அளவிற்கு லிமிட்டஸ் நம்பளத்தில் இருக்கணும். இந்த உலகை ஏராளமான முறையில் நேசிச்சாலும் மறுமையினுடைய நேசம் அதிகமாக இருக்க வேண்டும். மறுமையினுடைய பயம், அச்சம் அதிகமா இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் நம்முடைய காலத்திலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய வித்தியாசம் என்ன? அவர்களிடத்தில் சொன்னால் செயல்படுத்தினார்கள், இன்றைக்கு நம்மிடத்தில் சொன்னால் வியாக்கியானத்தை பேசுறோம். இதுதான் பிரச்சனை. நபிமொழி என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் சஹாபாக்களிடத்தில் சொல்லப்பட்டால் அதற்கு உயிரோட்டத்தை கொடுத்தார்கள், உடனே செயல்படுத்தினார்கள், உடனே அவர்கள் அதற்குண்டான வழிகளை தேடினார்கள். இன்றைக்கு நம்ம அதற்குண்டான ஓட்டைகளை தேடுறோம். அந்த நபிமொழியை அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்க, இது வந்து எனக்கு வந்து சரிபடுற மாதிரி தெரியல அப்படிங்கறதெல்லாம் பேசுறோம். அப்ப இன்றைக்கு அன்றையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நபிமொழி அவர்கள் செயல்படுத்தி அதற்கு உரு கொடுத்து அவர்கள் சரியான முறையில் செயல்படுத்தப்பட்ட அனைத்து நன்மையான விஷயங்களும் இன்றைக்கு நம்மிடத்தில் எப்படி செயல்படுத்தப்படுது?
நம்மளுடைய மூளைக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தப்படுது, நம்முடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தப்படுது. அல்லாஹ் இப்படிதான் சிந்திக்கணும்னு அல்லாஹ் செயல்படுத்த சொல்றான். இப்படிதான் இது வழிகாட்ட வேண்டும் என்று அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான். இப்படிதான் இதற்குண்டான வழி என்பதை அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். இரண்டு விஷயத்தையும் அல்லாஹ் இந்த உலகில் காட்டி நன்மைக்குண்டான வழியையும் அல்லாஹ் லேசாக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், லைல் என்ற அத்தியாயத்தினுடைய 5 முதல் 15வது வசனம் வரையிலும் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான். விதியினுடைய அடையாளத்தையும் விதியினுடைய நன்மை தீமைகளையும் மனிதர்கள் செய்யக்கூடிய, மனிதர்கள் ஆதமின் முதுகு தண்டிலிருந்து படைக்கப்படும் பொழுதே, அந்த முதுகுந்தண்டில் இருக்கும் பொழுதே இவர்களுடைய விதிகள் எழுதப்பட்டு முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் அவர்களுக்கு நன்மையின் வழியையும் தீமையின் வழியையும் லேசாக அமைத்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொர்க்கமும் நரகமும் ஒரு மனிதனுக்கு தீர்மானிக்கப்பட்டதற்கு பின்னால் ஏன் நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே பதில், நீங்கள் செயலாட்டுங்கள், நீங்கள் செயல்படுத்துங்கள், அதற்குண்டான கூலியை அல்லாஹ் தர காத்திருக்கின்றார். ரெண்டுமே ஒண்ணுதான். நன்மையா இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் ஒரே பதில் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நீங்க செயல்படுத்துங்க, நல்ல செயலா இருந்தா அதற்குண்டான கூலி, தீய செயலா இருந்தா அதற்குண்டான கூலி, எல்லாம் விதியின்படி நடக்கக்கூடியது. நன்மையும் அல்லாஹ் படைத்தது, தீமையும் அல்லாஹ் படைத்தது. நன்மையை சம்பாதிப்பதும் இந்த பூமியில், தீமையை சம்பாதிப்பதும் இந்த பூமியில். அங்க போய் நன்மையை சம்பாதிக்க முடியாது, தீமையை சம்பாதிக்க முடியாது. சொர்க்கவாசிகள் கேட்கக்கூடிய அதிகமான வார்த்தை சலாம் என்ற அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மட்டும்தான். சலாம் என்ற அதிகமான வார்த்தையை தான் அவர்கள் கேட்பார்கள். இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை தான் அல்லாஹ் இந்த உலகில் ஏற்படுத்தியிருக்கின்றான். அப்ப நாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது நன்மைகள் இருக்கின்றதா தீமைகள் இருக்கின்றதா என்பதை ஒவ்வொரு நாளிலும் படுக்கும் பொழுது நினைவில் கொண்டு மறுநாள் ஃபஜருக்கு எழ வேண்டும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு ஃபஜர் தொழுகையினுடைய அதிகமான நன்மைகளை நாம் அறிந்திருப்போம். அதனுடைய நன்மைகளை அறிந்து அதன்படி செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.